அதை வந்து சட்டமன்றத்திலேயே கொண்டு வந்து ஒரு தெலுங்கு தேச எம்எல்ஏ வந்து ஒரு ஆபாச சீடிகளை கொண்டு வந்து காட்டுறாரு. அதுக்கு இவங்க மறுப்பு சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, மறுப்பு என்ன சொல்றேன்னா, இது ஃபேப்ரிகேட் பண்ணது, எனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, நான் அது கிடையாது அப்படின்னு சொல்லாம, ரோஜாவுடைய தோல்வி வந்து உண்மையிலே ஆந்திர மக்கள் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரியான செருப்படி. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சேர்த்தே சொல்கிறேன். ஜெகன்மோகன் ரெட்டி ரெட்டி சொல்லலாம், நான் வந்து நல்லதான் பண்ணேன், இதை பண்ணேன், அதை பண்ணேன், எல்லாம் ரைட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரோஜா அவர்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்சா பேச்சா நீங்கள் சொல்றீங்க தெரியுமா, ரோஜா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலே வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சொல்ல முடியாது. அது யாரும் பண்ணவே அந்த இடத்த ஃபில் பண்ணவே முடியாது சார், ஒருத்தர் இடத்த. இதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தான். சரத்குமார் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. இப்போ அதுக்கப்புறம் சத்யராஜ் வந்து என்ன கேட்டா அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி அவர் ஒன்று பண்ணார். அது சொன்னாரோ எந்த நேரத்தில் சத்யராஜ் சொன்னாரோ தெரியல, அவர்கிட்ட புரட்சி தமிழ் பட்டம் எடப்பாடி எடுத்துட்டாரு. நீங்கள் என்னன்னா நினச்சிங்க, சரத்குமார் மாதிரி ஒரு கோமாளித்தனத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாமே கோமாளித்தனமாக இருக்கும் சார், எல்லாமே பைத்தியகாரத்தனமாக. அதுவும் டைரக்டாக கீழ்ப்பாக்கத்துக்கு போனால் அப்படியே ஐசி யூனிட் டைரக்டாக கொண்டு போயிடலாம், செக்கிங்கே தேவையில்லை. ஆமாம் சார், சார் நானே சொல்கிறேன் சார். சார் இப்போது நமக்கு ரஜினிகாந்த் அவர்கள் மேலே தொழில் ரீதியாகவோ, சினிமா தான் சினிமா தொழில் ரீதியாகவோ, இல்லை அரசியல் காரணம் கூட அவர் பேசுறதா வச்சுப்போமே, முரண்பாடு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா யாரும் ஒருமையில் பேச மாட்டாங்க.
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
சார், சமீபத்தில் ஆந்திரா சட்டசபை தேர்தல் மற்றும் ஆந்திராவுடைய எம்பி எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்தோம். இதை வச்சு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகை ரோஜாவை ரொம்ப வந்து கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளங்களை. அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
நிறைய காரணங்கள் சொல்ல முடியும். அதாவது என்னென்னா முருகன், ஒரு நம்ம எவ்வளோதான் இருந்தாலும் தன்னிலை மறக்கக்கூடாது. தன்னிலைன்றது நான் கேட்டால் யாரையும் குறைச்சிலாம் நான் மதிப்பிடல, நாம் யார் அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு நம்ம முன்னேறத்தை, அதாவது நம்ம எவ்வளோ தூரம் முன்னேறணுமோ அதுக்கு ஒரு உதவியாக நம்ம பின்தொடர்ந்து வரும் அந்த கேள்வி. நாம் யாருன்றதை முதல்ல நம்ம முடிவு பண்ணோம். நாம் என்ன கேட்டால் நம்மளை விட இவங்க எல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற நினைப்பு இருக்கக்கூடாது. அதுவும் உச்சபட்சமாக நான் சொல்கிறேன் வந்து, அது ரோஜாவுடைய அந்த கடந்த இந்த ரெண்டு வருட இரண்டு வருட அந்த பேச்சுக்கள், நடவடிக்கை, செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவும் ஆணவத்தனமாக, திமிர்த்தனமாக, அதிகார திமிர்த்தனமாக ஒரு நம்ம வந்து நீங்கள் நடிகைன்றதுலாம் நான் வந்து கொச்சப்படுத்தலை, கேவலப்படுத்தலை என்ன. ஆனால் நீங்கள் ஒரு நடிகை, அந்த தாண்டி நீங்கள் ஒரு அமைச்சர் ஆகிட்ட பிறகு நீங்கள் எப்படி நடந்துக்கணும். நடிகை இருந்து அமைச்சராக வந்து ரொம்ப ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம், சரிங்களா? ஆனால் வந்து முன்னேறிட்டீங்க. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்ட பிறகு அந்த பொசிஷன் போன பிறகு நீங்கள் அங்கே வந்து நீங்கள் அடாப்ட் ஆகிடணும். அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன என்னவா நீங்கள் இருக்கீங்க, அமைச்சர். நீங்கள் மறுபடியும் அங்கேருந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் நடிகைன்ற அந்த இதுக்கு இறங்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் நீங்கள் நடிகைன்றதை தாண்டி நீங்கள் அமைச்சராயிடுறீங்க, சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராயிருங்க. திருப்பி நீங்கள் நடிகைன்ற மாதிரி நீங்கள் இறங்கிடுறீங்க. என்னை கேட்டால் ஜெகன்மோகன் ரெட்டியோட மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா இருக்கிறாங்கன்றது என்னுடைய பார்வை. அதுக்கு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்கள் நம்ம ஆன் கேமரா முன்னாடி வந்து பேச முடியல. ஏன்னா அவங்களோட நடவடிக்கை அவ்வளோ மோசமான நடவடிக்கை. அதை வந்து சட்டமன்றத்திலேயே கொண்டு வந்து ஒரு தெலுங்கு தேச எம்எல்ஏ வந்து ஒரு ஆபாச சீடிகளை கொண்டு வந்து காட்டுறாரு. அதுக்கு இவங்க மறுப்பு சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், மறுப்பு என்ன சொல்ல கேட்டால், இது ஃபேப்ரிகேட் பண்ணது, எனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, நான் அது கிடையாது அப்படின்னு சொல்லாமல், உச்சநீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு இருக்குது, ஒரு பெண் வந்து எப்படி வேணால் அவங்க விருப்பப்படி வாழ்ந்துக்கலான்னு இருக்குது, அதை மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு நீதிமன்ற தீர்ப்பு எந்த காலகட்டத்தில் எந்த வழக்கின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு முதல்ல பார்க்கணும். தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, அது எல்லாருக்கும் பொருந்துன்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் எல்லா விஷயத்துக்கும் பொருந்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, அது ஒரு லைனை மட்டும் எடுத்துக்கூடாது. அந்த எந்த வழக்குக்காக அந்த தீர்ப்பு வழங்கப்படுது அதே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஆனால் ரோஜா சொன்னதுன்னு கேட்டால், தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆபாச படத்தில் நான் நடிக்கலை அப்படின்னு சொல்ல, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இருக்குது, ஒரு ஒரு பெண் எப்படி வேணால் வந்து வாழ்ந்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது, ஸோ பெண் சுதந்திரம் பற்றி ஒரு தீர்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அதிலே தெரியுது. ஸோ என்ன கேட்டால் வந்து நான் கேட்டேன்னா, முதல்ல ஒரு நடிகை, அந்த நடிகை தாண்டி ஒரு மனைவி, மனைவின்றதை தாண்டி வந்து ஒரு தாய், அந்த தாயின்றதை தாண்டி வந்து மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய ஒரு ஒரு பெண்மணியாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் ரிவர்ஸ் ஆகக்கூடாது. திருப்பி நீங்கள் ரிவர்ஸ் ஆகி வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நடிகைன்ற மாதிரி போடுற குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் போடுறது, ஒரு ப ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர்ன்ற அந்த பதவிக்கு அந்த மா இப்போ நான் கேட்குறேன் சார் ஒரே வார்த்தை, இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய பேரை உச்சரிக்காத முடியுமா? நான் கேட்குறேன். அவங்களும் நடிகை தான் சார். அந்த நடிகைன்றத எல்லையை தாண்டி அவங்க எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்ட பிறகு நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் கோட்லேருந்து ஏதாவது கொஞ்சம் நீங்கள் சொல்ல முடியுமா, குறை சொல்ல முடியுமா? அவங்க ஆட்டிடியூட்லேருந்து எல்லாமே சொல்கிறேன். ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர் எப்படி நடந்துக்கிறாங்க? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழையில் குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு அருவருப்பாக தான் பார்த்தாங்க. நீங்கள் ஒரு வீர பெண்மணியாக இருக்கலாம், நகிரி தொகுதியில் வந்து மக்களை சந்தித்து வாக்கெடுக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து ஒரு சூடு பறக்க பிரச்சாரம், இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துது.
ஆனால் அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ரிவர்ஸ் ஆகுறீங்கல்ல, நான் ஒரு நடிகை தான் அப்படின்னு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகுறீங்களா, அதுதான் பிரச்சனை. ஒரு பதவினா அந்த பதவிக்கான அந்த மாண்பு மெயின்டைன் பண்ணணும். அடுத்தவங்களை இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பதவி உயரும்போது பணிவு வரணும். நீங்கள் எல்லாரையும் ஒருமையில் தான் பேசுனாங்க, எல்லாரையும். சார், சந்திரபாபு நாயுடு ஒரு மூத்த தலைவர். அவருடைய அவர் என் டி ராமராவ் வந்து தன்னுடைய மாமனாரையே வந்து ஒரு தூக்கி போட்டவர் சார். அவர் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு ஒழுக்கம் வரணும், க வந்து ஒரு கட்சியில் வந்து ஒரு ஒழுக்கக்கேடு வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாமனாரே எதிர்த்து வந்து அரசியல் கட்சியை கைப்பற்றினவர் அவர். ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பல வரலாற்று சாதனைகள் படைச்சிருக்காரு. ஒரு சாதாரண ஒரு கிராமங்களாக இருந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக் சிட்டியாக மாற்றினவர். எவ்வளோ பெரிய ஆளுமை. நீங்கள் வந்து போகிற போக்கில் வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து அவன் இவன் பேசுறது யார் ஏற்றுப்பாங்க? ஒருமையில் பேசுறது, டிவிலேயே மீடியாவில் உட்காந்து அவன் இவன் எப்படிதான் இந்த ஆந்திரா மக்கள் இதெல்லாம் அனுமதிச்சாங்கன்னு தெரியல. இங்கெல்லாம் அப்படி பேச முடியாது சார். இந்த கஸ்தூரி இங்கே லோக்கலில் இருக்க கஸ்தூரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து பெரிய சர்ச்சையாயிட்டுருது. நீங்கள் வந்து ஒரு ஒரு முதலமைச்சரை வந்து நீங்கள் போ முன்னாள் முதலமைச்சரை நீங்கள் போகிற போக்கில் அவன் இவன் பற்றி ரஜினிகாந்த் வந்து ரஜினிகாந்தை பற்றி தெரியும், எதையும் உள்ளே வச்சு ஒரு வன்மமாக நடந்துக்கிற ஆள் கிடையாது, சரிங்களா? நம்ம பார்த்த வரைக்கும் சினிமாவில் கூட இருக்கலாம், அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வன்மத்தை காட்டின மாதிரி தெரியல. என்ன சினிமாவில் வேணால் கூட மறைமுகமாக இருக்கலாம், அவருடைய சில பேச்சுக்கள் கூட நம்ம எடுக்கலாம். ஆனால் என்ன மேடை பேச்சு கூட எடுத்துக்க முடியும். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு வன்மமான ஆள் கிடையாது. அவர் தொடர்ச்சியாக சந்திரபாபு நாயுடுலாம் வந்து அவர் ஒரு நண்பர்ன்ற அந்த பாணி. அதே மாதிரி கர்நாடகாலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அரசியல் நண்பர்கள், இப்படி அரசியல் நட்பு முறையில் இருக்கிறாங்க. அந்த நட்பு முறையை நீங்கள் எப்படி கொச்சப்படுத்திக்க? உங்களுக்கு ஆகாதவன்னா உடனே வந்து பண்ண முடியுமா சொல்லுங்கள்? அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது சார். ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்ற பார்வையில் அவங்களுக்கு ஒரு நன்மதிப்பு இருக்குது, அவர் வந்து நண்பராக இருக்கிறார். அதையே வந்து இந்த அம்மா வந்து குறை சொல்லி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தபோது ரஜினிகாந்த் குரல் கொடுக்குற, எப்படி உனக்கு குரல் கொடுப்பாங்க? நீ குரல் கொடுக்குற மாதிரி நடந்துக்கிற நீ முதல்ல சொல்லுங்கள். எவ்வளோ பேசலாம் தெரியுங்களா? ரொம்ப கேட்டகரி ஒஸ்ட்டு கேட்டகரியாக தான் அந்த நடந்துக்கிட்டாங்க. அவங்களோட நடவடிக்கை, குத்தாட்டம் போகிறது, டான்ஸு போகிறது, மீடியாவில் போயிட்டு ஒரு ஒரு அமைச்சர் ஒரு வந்து ச இப்போ நான் கேட்குறேன் சார் உங்களுக்கு, எவ்வளோ பேர் ஹேமமாலினி, ஜெயபிரதா, வைஜெயந்தி மாலா, இவங்கெல்லாம் எம்பியாக இருந்தவங்க சார். வேணா சொல்லலாம் நீங்கள் வெறும் அவங்க பார்லிமெண்ட்டில் போய் இவங்க என்ன கிழிச்சாங்கன்னா ஒன்றும் கிழிக்கல தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அழகு பதுமைகளாக போனால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியாவில் வந்து குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் பண்ணுறது, கவர்ச்சியை காட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து ஒரு நாளும் நடந்துக்கிட்டே கிடையாது. ரோஜாவுடைய தோல்வி வந்து உண்மையிலே ஆந்திர மக்கள் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சரியான செருப்படி.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சேர்த்தே சொல்கிறேன். ஜெகன்மோகன் ரெட்டி ரெட்டி சொல்லலாம், நான் வந்து நல்லதான் பண்ணேன், இதை பண்ணேன், அதை பண்ணேன், எல்லாம் ரைட்டு. நீங்கள் எல்லாம் வாழை இடையில எல்லாத்தையும் வச்சுட்டு நடுவில் ஏதோ ஒன்று தூக்கி வச்சா எப்படி இருக்கும்? அப்படி பண்ணது தான் இந்த ரோஜாவை கொண்டு வந்து வச்சது. ரோஜாவால் தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணமே. பல காரணம் இருக்குது, அது பெரிய காரணம் வந்து ரோஜாவுடைய பேச்சு, அணுகுமுறை. அதுக்கப்புறம் தூக்கி அவங்கள வந்து சிறையில் வைக்கிறது. நீங்களும் சிறையில் இருந்த அந்த மனிதர் தானே. அந்த அளவுக்குலாம் வந்து அங்கே சிறையில் வைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. இப்போ வந்து ஃபுல்லாக மக்கள் வந்து தீர்ப்பை மாற்றி போட்டாங்க. என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அதனால் அப்படியே நீங்கள் வழக்கு கூட பதிவு பண்ணி நடத்திக்கலாம். ஆனால் சிறையிலலாம் தூக்கி வைக்கிற அளவுக்குலாம் வந்து அந்த மாதிரி நபர் கிடையவே கிடையாது சந்திரபாபு நாயுடு. அதுவும் இவங்க வந்து குறிப்பாக இப்போ பாருங்கள், இப்போ ஆட்சி மாற்றம் இருக்குது. ரோஜாவுக்கு எவ்வளோ நெருக்கடி தர முடியும்? ஆட்சி மாற்றம் வந்துச்சு, சென்ட்ரல்லையும் அவர் தான், ஸ்டேட்லேயும் அவர் தான். என்ன பண்ணுவாங்க இந்த ரோஜா? நான் கேட்குறேன், எவ்வளோ பேசியிருக்கீங்க நீங்கள்? நடவடிக்கை இருக்கும் பாருங்கள், பொறுத்து வந்து பாருங்கள். ரோஜா ஜெயிலுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நிஜமா. ஏன்னா அவ்வளோ பேசியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. ரோஜா வந்து சிறைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இதில் என்ன முக்கியமாக கருத்து முன்வைக்கிறாங்க சார், நீ ரஜினியை கொஞ்சம் நஞ்சம் பேச்சா பேசுன நீ.
ஆமாம் சார், சார் நானே சொல்கிறேன் சார். சார் இப்போது நமக்கு ரஜினிகாந்த் அவர்கள் மேலே தொழில் ரீதியாகவோ, சினிமா தான் சினிமா தொழில் ரீதியாகவோ, இல்லை அரசியல் காரணம் கூட அவர் பேசுறதா வச்சுப்போமே, முரண்பாடு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா யாரும் ஒருமையில் பேச மாட்டாங்க. நீங்கள் பேசலாம், இப்போ நம்ம வந்து பேசலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 மீடியாவில் வந்து நீங்கள் சக நடிகர், நீங்கள் வெளியாட்கள் கூட பேசலாம். நீங்கள் ச வந்து அதே சினிமா தொழிலேருந்து நீங்கள் உழைப்பாளி படத்தில் ரெண்டு பேரும் நீங்கள் ஜோடி போட்டு நீங்கள் டான்ஸ் ஆடலையா அவர் கூட? நான் கேட்குறேன், அவரை எப்படி நீங்கள் வந்து அவமரியாதையாக பேச முடியும் நீங்கன்னு கேட்டேன். மதிப்பு இல்லாமல் பேச முடியும்? ஒரு ஆந்திராவில் இருக்க சந்திரபாபு நாயுடு ஒரு ஒரு முன்னாள் சிஎம், அந்த மரியாதை வேணும்ல. அவர் எவ்வளோ பெரிய குடும்பம் சார், என் டி ராமராவ் குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், பதினோரு பேர் மொத்தம் உங்கள் வீட்டில், குடும்பமே அவ்வளோ பெரிய குடும்பம். நீ யார்? நீ முதல்ல உனக்கு என்ன அடையாளம்? ரோஜாவுக்கு என்ன அடையாளம் இருக்குது? ரைட், வந்துட்ட ஒரு மக்களை சந்திச்சிங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டீங்க. அது கூட நகிரி தவிர தவிர நீங்கள் வேறு எங்கே நின்னாலும் ஜெயிக்க முடியாது அங்கே. ஏன்னா பாதி தமிழ் பாதி தெலுங்கு இருக்கிறதுனால அங்கே வண்டி எப்படியோ ரைட் ஓகே வந்தாச்சு. வந்துட்ட பிறகு உடனே உங்களுக்கு அமைச்சர் கொடுத்துட்டாரா ஜெகன்மோகன் ரெட்டி? எவ்வளோ நாள் காத்திருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர் பதவி கொடுத்த உடனே தலைகால் புரியல, அவனை இவன் சொல்லிட்டு ஒருமையில திட்டுறது. இதனால் ச ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அவங்க குடும்பத்திலேயே அவங்க அம்மா தங்கையே வந்து எதிரானாங்க இந்த பொ இந்த இந்த பொண்ணால், ரோஜாவால், தெரியுங்களா? இப்போது ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு, என்ன பண்ணீங்க அங்கே போய்? சார் ரெண்டாவது நீங்கள் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டிலேயே நீங்கள் வந்துருந்தால் கூட பரவாயில்ல, தெலுங்கு தேச பார்ட்டியில் இருந்துட்டு தலைவராக அவரை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே இருந்துட்டு சில பதவிகள் கொடுக்கலன்றதுனாலே நீங்கள் மாறினீங்க. அப்புறம் உங்களுடைய என்ன அந்த ஆவேசமாக வீராவேசம் பேசுறது?
அதனால் ரொம்ப தப்பான இது. ச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரோஜா அவர்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்சா பேச்சா நீங்கள் சொல்கிறீங்க தெரியுமா? ரோஜா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலே வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சொல்ல முடியாது. ஆனால் சிறையிலலாம் வச்சு இவங்களை பெரிய விளம்பரத்தெலாம் தேடி தரமாட்டாங்க. ஆனால் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு முக்கியமான விமர்சனத்தை முன்வைக்க என்னென்னா சார், ரஜினிகாந்தை யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இந்த தேர்தலில் தோல்வி. ஒன்று ரோஜா, இன்னொன்று பார்த்தா இந்த பக்கம் வந்து சரத்குமாருடைய மனைவி. ஏன்னா சரத்குமார் அவர்கள் தான் இந்த சூப்பர் ஸ்டார் இஷ்யூவே இங்கே வந்து அந்த
பிரச்சனையை கிளப்பினதே அவர் தானே சார். சார் இப்போ நான் சொல்கிறேன், விஜய் வந்து பேசும்போது ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டார், அவர் வந்து சூப்பர் ஸ்டார்னால் ஒருத்தர் தான் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசிட்டார். நான் அப்பா சட்டையை மகன் போட்டுக்க ஆசைப்படக்கூடாதான்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா ஸ்தானத்தை வச்சு பார்க்குறாரு, தந்தை ஸ்தானத்தை வச்சு பார்க்குறாருன்னு முடைச்சிட்டாரு. ஆனால் இந்த பிரச்சனையை கலப்பினது யார் தெரியுங்களா? சரத்குமார் தான். அதுக்கு கவுண்டர் கொடுக்குறது யாருன்னா சத்யராஜ் வந்தார். ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான். இங்கே யாராவது போட்டியில் யாராவது இருந்தாங்களா? யாரும் யாரோடும் போட்டியிட முடியாது சார். தலைனா அது அஜித் தான், தளபதினா விஜய் தான், சூப்பர் ஸ்டார்னா அதுதான், கேப்டன்னா இப்படி தான் எல்லாமே. கேப்டன்னா விஜயகாந்த் தான். அது யாரும் பண்ணவே அந்த இடத்த ஃபில் பண்ணவே முடியாது சார் ஒருத்தர் இடத்த. இதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தான். சரத்குமார் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதே. இப்போ அதுக்கப்புறம் சத்யராஜ் வந்து என்ன கேட்டால் அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி அவர் ஒன்று பண்ணார். அது சொன்னாரோ எந்த நேரத்தில் சத்யராஜ் சொன்னாரோ தெரியல, அவர்கிட்ட புரட்சி தமிழன் பட்டம் எடப்பாடி எடுத்துட்டார். இப்போ பட்டமே இல்லாமல் இருக்காரு சத்யராஜ். எதுக்கு இந்த மாதிரி? அதாவது ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மேடையில் ஒருத்தருடைய நெஞ்சை குளிர வைக்கணுன்றதுக்காக சில பிரச்சனைகளை கிளப்பி விட்டுறீங்க. அது எங்கே போய் நிற்க தெரியுமா? சாதாரண ரசிகர்கள் மோதக்கூடிய அளவுக்கு போயிடுது. அதுதான் நான் வந்து சொல்கிறேன், அந்த தேவையற்ற மேடை. அதுவும் சரத்குமார் தான் நீங்கள் என்னென்னா நினச்சிங்க, சரத்குமார் மாதிரி ஒரு கோமாளித்தனத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாமே கோமாளித்தனமாக இருக்கும் சார், எல்லாமே பைத்தியகாரத்தனமாக. அதுவும் டைரெக்டாக கீழ்ப்பாக்கத்துக்கு போனால் அப்படியே ஐசி டைரெக்டாக கொண்டு போயிடலாம், செக்கிங்கே தேவையில்லை. அந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே. எங்கள் மாமியார் முதலமைச்சராக எப்போ அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னது. அப்புறம் நான் நினச்சேன்னா வந்து எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது, நான் வந்து ஸ்டேஜில் இப்போட நான் பத்து பேர் என்னால் அடிக்க முடியும்னு சொல்கிறது. இன்னும் எவ்வளோ பேச்சுக்கள் இருக்குது தெரியுமா வருது. அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து என் மனைவியை வந்து எப்படி நான் சூரிய வம்சம் படத்தில் வந்து நான் வந்து தேவயானி கலெக்டர் ஆக்கணும்னா அதே மாதிரி நான் வந்து எம்பி ஆகிடும்னு சொன்னது ஆக்க வேண்டியதானே. இதை விட உச்சமாக இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். நூற்றி ஐம்பது வருஷம் வாழ முடியும் சொ நான் வாழ போகிறேன்னு சொன்னார் அவர். அப்போ அது வரைக்கும் ராதிகா இருப்பாங்களா? நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் இவர் வாழ்ந்தார்னா ராதிகாவோட நிலைமை எப்படி சொல்லுங்கள்? இப்போவே கிழவி மாதிரி தானே இருக்கிறாங்க. கிழவி மாதிரி இல்லை, கிழவி தான். கிழவினா என்ன, ஒரு வயசானவங்கன்னு நான் சொல்ல வரேன். கிழவினா தப்பான வார்த்தை கிடையாது.
என்னதான் இருந்தாலும் தெரியல சார், ஒப்பீடு பார்ப்பாங்களா சார்? கிழக்கே போகும் ரயில் ராதிகாவையும் இப்போ இருக்கிற ராதிகாவும் ஒப்பிட்டு பார்ப்பாங்கல்ல, சொல்லுங்கள். அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து பேசி நம்மளையும் இப்போ தேவையில்லாத விமர்சனங்கள் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து சரத்குமார் தள்ளிட்டார். இப்போ உச்சபட்சமாக என்ன சென்ட்டார் தெரியுமா உங்களுக்கு? தேர்தல் ரிசல்ட்டு நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். விஜய் பிரபாகர் தான் ஜெயிக்க போகிறாருன்றது எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் பிரபாகருக்கு அங்கே ஒரு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நெருக்கடி இருக்குது. நல்லா தெரியும் வந்து ராதிகா வரமாட்டாங்கன்னு தெரியும், அலைன்ஸும் அப்படிப்பட்ட அலைன்ஸும் தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் அங்கே பிரதர்சனம் பண்ணுற போயிட்டு கோயிலில் போயிட்டு இந்த பொம்பளைங்க முன்னாடி இது எதுக்கு இது? இதில் வேற பொம்பளைங்க இவர் வந்து சட்டை இல்லாமல் அப்படியே உருள்றாரு, அங்க பிரதர்சனம் பண்ணுறாரு, அவர் மேலே மஞ்சள் தண்ணியை ஊற்றுறாங்க. அப்படின்னா கோல சத்தம் வேறு. இது தெரியல, கோல சத்தம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த வாய் வச்சுருவோம் பாருங்க, இது பெண்கள் ஒரு பத்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல சத்தம் கொடுக்குறாங்களாம், இவர் வந்து அப்படியே உருட்டுறாராம். எதுக்குறான்னு கேட்டால், எதுக்குன்னு கேட்டால் ராதிகா ஜெயிக்கிறது. அட முட்டாளர், ராதிகா தோக்கிறது எல்லாருக்கும் ராதிகாவுக்கே தெரியும். அந்த ஜனங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ராதிகாவுக்கு தெரியும் நம்ம தோக்க போகிறோன்ட்டு. தோக்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நீ போய் என்ன பண்ணுற, வந்து அங்க பிரதர்சனம் பண்ணுற. இதுக்கு ஒரு கோல சத்தம் ஒரு பக்கம், அது வைரல் ஆகுது. ஆனால் இவ்வளோ பைத்தியமாயிட்டான் இருக்கிறான் தெரியும் ஓரளவுக்கு. கொஞ்சம் வந்து கொஞ்சம்லாம் வந்து பார்த்தா ஒரு குணமாறாட்டமாக இருக்குது, ஒரு ம மனமாற்றம் இருக்குது, அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசப்படுது. சரத்குமார் வந்து ஒரு அறிவார்ந்த நபர்ன்றது அறியப்பட்ட மனிதர். ஆனால் இப்படி ஏன் இருக்க இருக்க மாறிட்டே வராரு? ஒரு வயசோட காரணம், வயசு ஒரு காரணமாக அப்படிலாம் பார்க்கப்படும் போது இவ்வளோ வயசில் எழுபத்தி ரெண்டு வயசுல நீ சட்டையெல்லாம் அப்படியே சட்டையை போட்டு நான் அகம்பிரசனம் பண்ணக்கூடாது என்ன இருக்கா, ரூல் இருக்கா? நான் கேட்குறேன், எனக்கு தெரில. எனக்கு ஏன்னா நான் கோயிலேருந்து சாமி தான் எனக்கு கொஞ்சம் தூரம் தான். ஒருவேளை அந்த சாமி வந்து நீங்கள் வந்து இப்போ பெண்கள் வந்து அங்கப்பிரசனம் பண்ணுறாங்க, அவங்க ஆடையோடு தானே பண்ணுறாங்க. இவர் இன்னும் சட்டையை கழட்டிட்டு பேண்ட்டு போட்டுட்டு வந்து அங்கப்பிரசனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உருட்டிக்கிட்டு இதெல்லாம் ஒரு காட்சியாக இல்லை. மக்கள் நம்பணுமா ஆனவா? ஒரு பகுத்தறிவு பேசக்கூடிய அந்த பூமியில் வந்து முன்னேறி வந்துட்டு இருக்குது. மக்கள் வந்து டூ கே கிட்ஸ்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. சாமி பக்தி வேணும், பகுத்தறிவோடு பக்தி வேணும். யாரும் வந்து சாமி வந்து வந்து நான் வணங்கலைன்றதுக்காக மற்றவங்களாம் சாமி வணங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அறிவோடு இருக்கணுன்றேன். சரத்குமார் வந்து செயல் எல்லாமே வந்து அறிவு பற்றிய ஒரு ஒரு அறகுறை அறிவு தான் இருக்கான்னு ஒரு சந்தேகம் வருது நமக்கு.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க. Thank you.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.